Thursday morning. இப்போ சோஃபாவில் இருந்த துணி பெட்டுக்கு ஷிஃப்ட் ஆகிருக்கு. இப்போ அடுத்து அதுதான் பீரோவில் வைக்கிற வேலை இருக்குது. அதுக்குள்ளே நம்ம நேற்று பார்த்தோம்ல துணி, அதை வந்து மிஷினில் போட வேண்டியதான். அது துவைச்சி முடிச்சுட்டு நம்ம அலசி காய போடுற வேலை தான். இன்றைக்கி வந்து காலைல கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு, சீரக தண்ணி போட்டிருந்தேன். இன்றைக்கி ரொம்ப கொஞ்சம் டயர்டாக இருக்கனால பார்த்தீங்களா, பாத்திரம் மட்டும் நம்மளை எவ்வளோ டயர்டாக இருந்தாலும் நம்மளை விடாது. கொஞ்சம் சீரக தண்ணி காலைல ஏஞ்சோன்னே குடிச்சிருங்க. ஸோ நம்ம லேடிஸ் நம்ம உடம்ப நம்ம தான் பார்த்துக்கணும். ஸோ இன்றைக்கி கொண்டக்கடலை ஊற வச்சுருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து ஆகிலுக்கும் எனக்கும் ஜூஸ் மாதுளப்பழம். ஸோ நம்மளுக்கு மாதுளப்பழமும் ரொம்ப நல்லது, நம்மளோட கர்ப்பப்பைக்குலாம் ரொம்ப நல்லது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் அவங்களுக்கு செய்கிற இவங்களுக்கு செய்கிற நம்மளுக்கு ப்ரோட்டீன் அதெல்லாம் ரொம்பவே தேவை. டெய்லி 2 முட்டை, கொண்டக்கடலை. இது பார்த்திங்களா காலைல வளர்க்குனது, இது நைட்டு வளர்க்குனது. இப்போ இவங்களெல்லாம் எடுத்து வைக்கணும். ஸோ குக்கரில் வந்து கொஞ்சம் சுண்டல் வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த குழம்பு நம்மளை விடவே விடாது போல். வடிகட்டின சுண்டல் வந்து எனக்கும் ஆகிலுக்கும் கொஞ்சம் சாப்பிட வேண்டியதான். ஸோ அப்போ அதை அவனுக்கு கொஞ்சம் போட்டு கொடுத்துட்டு, இது வந்து எனக்கும் காலைல பிரேக்ஃபாஸ்ட் வந்து எனக்கு மாதுளப்பழம் ஜூஸும் இதுதான். இட்லி தோசை அதே மாதிரி சாப்பிட்டு பழகாதீங்க. இந்த மாதிரி நம்ம உடம்புக்கு என்ன நம்மளுக்கு மெனோபாஸ் டைமில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ டெய்லி ஒரு சுண்டல் பண்ண முடியாதான், ஆனால் கண்டிப்பாக பண்ணணுன்னா பண்ணலாம். நெல்லிக்காய் ஜூஸ் அந்த மாதிரி எல்லாமே எடுத்துக்கோங்க. எனக்கு சுஹேலுக்கு வந்து பொடி சாப்பாடு தான் செஞ்சுருக்கேன். இன்றைக்கி கொஞ்சம் உடம்பு பீரியட்ஸ் டைமில் எப்படி இருக்கும்னு தெரியும்ல. ஸோ அதனால் ரொம்ப உடம்பு டயர்டாக இருந்துச்சு. ஸோ நம்ம வீட்டிலேயே முருங்கைக்கீரை, பிரண்டை அதெல்லாம் சேர்த்து ஒரு பொடி மாதிரி செஞ்சு வச்சுருக்கேன். ஸோ அதுவும் நல்லது தானே உடம்புக்கு. அதை போட்டுட்டு நல்லா சாப்பாட்டில், சூடு சாப்பாட்டில் போட்டுட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அவனுக்கு கொடுத்துட்டேன்னா கொஞ்சம் வடகம் வச்சு இது பண்ணிடுவான். ஈவினிங் வரும்போது ஏதாவது ஸ்நாக்ஸோ இல்லைனா வந்து சாப்பாடு இதுக்கு மேலே என்ன செய்கிறோனோ அதை அப்படியே வச்சு ஊட்டி விட்டுருவேன். இல்லைனா ஒரு ஆம்லேட் அந்த மாதிரி ஏதாவது போட்டு கொடுத்துருவேன். ஸோ வளர்கிற குழந்தைங்களுக்கும் முட்டை கொடுங்க, களி அந்த மாதிரி அடுத்தடுத்த ரெசிபீஸ்லாம் நான் கவர் பண்ணுறேன் உங்களுக்கு. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் தான் நான் விட்டுக்கிறது. அவனுக்கு நெய் அவ்வளோ விருப்பப்பட மாட்டேங்கிறான். அதனால் ஸோ பார்த்திங்களா இந்த குட்டி சார் வந்து ஜூஸ் குடிச்சிட்டு டம்ளர் அழகாக பொறுப்பாக வந்து கொடுத்துட்டு போயிட்டார் என்கிட்ட. நம்ம தூக்கி நம்ம சிங்கில் போடணும். அடுத்து அது கொஞ்சம் பாத்திரம் சேரும். இப்போ சூடான சாப்பாடில் நம்மளோட பிரண்டை, கருவேப்பிலை, முருங்கைக்கீரை பொடியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி வேணாலும் மறக்காமல் சொல்லுங்கள், நான் ஷேர் பண்ண ட்ரை பண்ணுறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட வந்து டிஃபன் பாக்ஸில் நம்ம கட்டிட்டோன்னா நம்ம ஈஸியான வேலை. ஹஸ்பண்ட் சுஹேல் ஸ்கூல் வந்து எங்கள் வீட்டுக்கிட்ட கொஞ்சம் கிட்ட தான் இருக்குது. அதனால் ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போகிறப்ப வச்சுட்டு போயிடுவாங்க, அவன் எடுத்துப்பான். இன்றைக்கி வந்து அந்த பொடி சாதமும் வடகமும் வறுத்து வச்சுட்டு அவன் சூப்பராக சாப்பிட்டு வந்துடுவான். ஏன்னா அவனுக்கு இது ரொம்பவே பிடிக்கும். அது வந்து முருங்கைக்கீரை கீரையாக கொடுத்தாலும் இவங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பொடியாக நம்ம ஏதாவது இன்னோவேட்டிவாக பண்ணாதான் அவங்களாம் சாப்பிடுவாங்க. அதனால் வந்து இன்றைக்கி அவனுக்கு அதுதான். மதியானத்துக்கு இதுக்கு மேலே நம்மளுக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்கனால தக்காளி சாப்பாடு தான் செய்யணும். தக்காளி தொக்கு பண்ணிவிட்டு சாப்பாடில் மிக்ஸ் பண்ணி ஆம்லேட்டோ இல்லை வடகமோ வச்சு சாப்பிட்டு இது பண்ணலாம். என்னைக்காவது சிம்பிளாக சாப்பிடல, ஒன்றும் தப்பு கிடையாது. பார்த்தீங்களா, அடுத்து நம்ம குக்கர் ஜூஸ் போட்டதெல்லாம் இதுவாகிடுச்சு. அதையும் கையோட வலிக்க வச்சிட்டேன். ஏன்னா இந்த ஷிங்க்கு மட்டும் அக்ஷய பாத்திரம் மட்டும் குறைய வேணான்னு இருக்குது. இந்த ஷிங்க்கும் குப்பை தொட்டியும் மட்டும் குறையவே மாட்டேங்குது. பணம் கூட குறையுதானே, இது குறைய மாட்டேங்குது. ஸோ நான் சொன்ன மாதிரி மாதுளப்பழம் ஜூஸை எடுத்துகிட்டு நான் கிச்சனுக்கு பாய் பாய் சொல்லிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி ரொம்ப ரெஸ்ட் எடுக்க வேணும். ஏன்னா ரொம்ப கால் வலிக்குது பீரியட்ஸ் டைமில். அதனால் ஸோ கிச்சனே நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு பார்த்தீங்களா, நான் வர கேப்பில் என்னோடய 1/2 கிளாஸ் ஜூஸை இவன் வேறு குடிச்சிட்டான். ஸோ என்னோடய கொண்டக்கடலையும் சாப்பிட்டு ஜூஸையும் கொண்டக்கடலையும் முடிச்சுட்டு விலாகை முடிச்சுக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.